Welcome to Zara Nature Club.
Phoenix உலகத்திலேயே இல்லாத ஒரு பறவை ரொம்ப பரவலாக பலராலும் பேசப்படுது அப்படின்னா அது ஃபீனிக்ஸ் பறவை தான். இந்த பறவை பண்டைய காலத்தில் எகிப்து மற்றும் கிரேக்க கலாச்சாரத்தோட தொடர்புடையதாக இருந்த ஒரு பறவை. ஃபீனிக்ஸ் பறவை ஒரு கற்பனை பறவைனாலும் அதுக்கு பண்டைய கிரேக்கத்திலையும் எகிப்திலையும் ஒரு உருவத்தை கொடுத்துருக்காங்க. அந்த பறவை சிவப்பு, நீலம், அப்புறம் தங்க நிறத்தில் உள்ள இறகுகளை கொண்டதாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. இதற்கான ஓவியங்களும் சில சிற்பங்களும் பண்டைய கிரேக்க காலத்தில் அமைக்கப்பட்டு அது வழி வழியாக இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. புராணங்களில் இந்த ஃபீனிக்ஸ் பறவை ஆண் பெண் பாலினம் இல்லாத ஒரு பறவையாக தான் சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஃபீனிக்ஸ் பறவை ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வரை வாழும் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பறவையை எரிச்சா கூட அது அந்த சாம்பல்ல இருந்து எழுந்து திரும்ப உயிரோட வரும் அப்படிங்கிறது பண்டைய கிரேக்க மற்றும் எகிப்திய மக்களுடைய நம்பிக்கையாக இருந்தது. நம்ம அரசியல்வாதிகளும் தொழிலதிபர்களும் தோல்வியிலிருந்து மீண்டு வர்றதுக்கு இந்த ஃபீனிக்ஸ் பறவையை தான் ஒரு உதாரணமாக சொல்லுவாங்க. இந்த பறவை சூரியனோட தொடர்புடையது அப்படின்னும் இது சூரிய பறவை அப்படின்னும் அந்த புராணங்களில் எழுதப்பட்டிருக்கு. இப்படி கிரேக்க புராணங்கள்லையும் எகிப்திய புராணங்கள்லையும் சொல்லப்பட்ட இந்த ஃபீனிக்ஸ் பறவைக்கு இப்பவும் ஒரு அங்கீகாரம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அமெரிக்காவின் அரிசோனா மாநிலத்தில் அதோடைய தலைநகருக்கு வளர்ச்சியை குறிக்கும் வகையில் ஃபீனிக்ஸ் நகரம் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. விண்வெளியில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர கூட்டத்திற்கு ஃபீனிக்ஸ் கிளஸ்டர் அப்படின்னு பெயரிட்டிருக்காங்க. என்ன இத்தனை சிறப்புகளை கொண்ட ஃபீனிக்ஸ் பறவை ஒரு கற்பனை பாத்திரம் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்தி வையுங்க. பிடிச்ச வீடியோக்களை லைக் பண்ண மறந்துடாதீங்க.